ஊரார புளிய மரம் ஒழிப்பு விட்ட தலசலங்க. நான் பிறந்த மதுரையிலே ஆளுக்காலே.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
Hi hi.
இவனையா கும்பிட்டோம், வீட்டுக்கு போகணும்னு ரெண்டு கையும் அடுப்புல வச்சு கறிக்கிறணும்.
ஓகே, சோ இது வரைக்கும் எனக்கு இவங்களோட அதிகமான பரிச்சயம் கிடையாது.
ஓ,
இன்னைக்கு தான் ஆக்சுவலி அவங்கள ஒரு இன்டர்வியூ எடுக்க போற, ஃபுல் ஃபிளெஜ்ட் interview.
அடட.
Very happy to welcome Shruti Haasan. First of all, let me introduce the audience.
Yes, hi.
Uh,
என்ன
அண்ணா, அக்கா ரொம்ப அழகா இருக்காங்கல்ல?
அக்கா ரொம்ப அழகா இருக்காங்களா?
ஸ்ருதி ஸ்ருதி எப்படி லவ் பண்றீங்க? எதுக்காக லவ் பண்றீங்க?
Question pass.
சில நாள் நான் வந்து சத்தியமா I don't love myself.
நீங்க சும்மா செஞ்சிட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
சோ ஸ்ருதிய பத்தி சொல்லுங்க.
என்னத்த சொல்றது?
எதையாச்சும் சொல்லியா?
How happy you feel சொல்லுங்க.
சார் ஒரு கேன.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன இடையா என்னமோ கே கூன்றான். என்னங்க?
ஏய் ஏய், நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், போ.
இப்படி ஒரு பன்முகத்தன்மையோட ஸ்ருதி ஹாசன் இருக்கும்போது that feels nice for us. And அதே மாதிரி ஒருத்தங்களை இப்போ நாங்க கூட்டிட்டு வந்திருக்கோம் உங்களை பத்தி பேசுறதுக்காக.
வந்து தொலைய சொல்லும். ஐயோ, தள்ளுங்கடா தள்ளுங்கடா.
நீங்க என்ன ஒரு நாள் பார்த்தா ரெண்டு நாள் முன்னாடி லண்டன்ல இருக்கீங்க, அப்புறம் இன்னைக்கு பார்த்தா பாம்பேல இருக்கீங்க, இன்னைக்கு காலையில பார்த்தா என்ன பெங்களூர்ல இருக்காங்க. அவங்க நம்ம இன்னைக்கு ஷூட்டுக்கு வரணும்.
இன்னைக்கு சிங்கப்பூர்ல இருந்து அப்படியே மலேசியா போறேன், ஒரு வாரம் அங்க ப்ரோக்ராம். அங்கிருந்து அப்படியே லண்டன் போறேன், அங்க ஒரு டூ டேஸ் ப்ரோக்ராம். அங்கிருந்து அப்படியே பாரிஸ் போறேன், அப்படியே சுவிட்சர்லாந்தும் போறேன். நீங்க சொன்னீங்கன்னா மெட்ராஸுக்கு வர்றேன், இல்லைன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வெளிநாட்டிலேயே தான் டூர்ல இருப்பேன்.
நீ சிரிக்காம இருக்கிறதே ஊருக்கு நல்லது.
பண்ணா எவ்வளவு நல்லா இருக்கும் கேக்குறதுக்குல. ஏன் டக்குன்னு இங்கே ஒரு கான்சர்ட் பண்ணிடலாமா?
டேய், புதிங்கால் புடலையில முட்ட அளவுக்கு எங்கடா ஓடுறீங்க?
Okay ma'am, ready?
Ready ready.
One two three go.
தன் பாதி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவனே யாரடித்தாரோ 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 யாரடித்தாரோ.
நல்ல ஒரு பேக்கேஜ் டீல்.
இல்ல.
ஆறாது உள்ள வேண்டா கத்துறது ரொம்ப சொல்லிக்கிட்டே இருக்க கேட்கல.